Hi friends, welcome to Kutty Jofina Computer Knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மைக்ரோசாஃப்ட் எக்ஸலில் சீரியல் நம்பர் 1 2 3 வந்து டைப் பண்ணும்போது முன்னாடி வந்து 0 போட்டு வந்து நம்ம 1 வந்து டைப் பண்ணுவோம். அப்போது வந்து அது என்னவா எடுத்துக்கோன்னா 1 2 3 நார்மலாக வந்து நம்பர்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். அது எப்படி வந்து நம்ம வந்து ஷார்ட்கட் கீழே நம்ம எப்படி வந்து சேஞ்ச் பண்ணலாம், அது எப்படி வந்து முன்னாடி வந்து 0 போட்டு நம்பர் வர மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல வந்து 0 முன்னாடி போட்டு நம்பர் வர மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோமோ அந்த செல்ல அந்த காலம்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இங்கே வந்து டைப் 1ன்னு இருக்குல்ல, அந்த காலம் ஃபுல்லாக வந்து நான் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Ctrl 1. இந்த ரெண்டு பட்டன்ஸையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிங்கன்னா ஒரு டைலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் கீழே லாஸ்ட்டில் வந்து கஸ்டம்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கோனே இப்போ ரைட் சைடில் ஃபர்ஸ்டில் ஜென்ரல்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்கிற ஜென்ரலுன்ற இடத்துல வந்து டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிறது வந்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. 0 0 0. இப்போ இதை டைப் பண்ணிட்டு கீழே வந்து ஓகே ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டைப் 1 காலமில் வந்து இப்போ நான் சாதாரணமாக வந்து 1ன்னு வந்து டைப் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து என்ன டிஸ்பிளே ஆகுதுன்னா 0 0 1ன்னு டிஸ்பிளே ஆகுது. அடுத்த காலம்லேயே வந்து 2ன்னு டைப் பண்ணிக்கிறேன். அடுத்த இதுல என்ன ஆயிடுது, 0 0 2ன்னு டைப் ஆயிடுது. இது போல் வந்து டைப் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல் நம்பர்ஸும் வந்து சீரியல் நம்பர் வந்து நமக்கு முன்னாடி வந்து 0 போட்டே வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகே ஃப்ரெண்டோடைய டைப் 2 வந்து நம்ம பார்க்க போகிறோம். Equal to test open bracket. இப்போ சீரியல் நம்பர் நம்ம எங்கே வந்து டைப் பண்ணிருக்கோமோ அந்த செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த சீரியல் நம்பர் 1ன்னு இருக்குல்ல, அதை வந்து செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த செல்லோடைய அட்ரஸ் வந்து இங்கே இருந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. இப்போது கமான் டைப் பண்ணிக்கோங்க. Double quotation 0 0 double quotation close bracket. இப்போ என்டர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து 0 1ன்னு வந்து அங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது. அதை அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கீழே வந்து எல்லா நம்பர்ஸுமே வந்து முன்னாடி வந்து 0 போட்டு வந்து டிஸ்பிளே ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் வீடியோ மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் வீடியோஸும் வந்து குக்கிங் ஜோஃபினா இங்கிலீஷ் நாலேஜ்னு வந்து வேற ஒரு சேனலும் வந்து இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் வந்து அந்த சேனலுக்கு போஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷ் எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனலுக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த சேனல் விசிட் பண்ணிக்க இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.